எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா சுலாக்கில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, பச்சை மொச்சை பயிர் குழம்பு, காளான் குழம்பு ரெண்டும் தாங்க இன்றைக்கி நம்ம வைக்க போகிறோம். அட்டகாசமாக இருக்கும். இது போல் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாப்பாடு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சிம்பிளாக தாங்க இருக்கும். பச்சை மொச்சையை பார்த்திங்கன்னா உரித்து நல்லா சுத்தமாக கழுவி இப்போ குக்கரில் வேக போட்டுக்கிறலாங்க. நான் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். ஒரு நேரத்துக்கு அளவாக வச்சுக்கிறலாமேன்னு. நான் தோசைக்கு தாங்க. நல்லா பார்த்திங்கன்னா தண்ணி தேவையான அளவு கொஞ்சமாக ஊற்றி உப்பு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து ஒரு 2-3 விசிலு வேகட்டுங்க. மூடி வச்சு விட்டுறலாம். நம்ம இந்த மாதிரி வேக வச்சு வைக்கும்போது சீக்கிரமாக குழம்பு வச்சிடலாம். இல்லைன்னா மொச்சப்பயிர் வெந்து வர ரொம்ப லேட் ஆகும் கொஞ்சம் குழம்பு வைக்க. இதெல்லாம் ஒரு 10-15 நிமிஷத்துலேயே குழம்பு ரெடி ஆயிருங்க. இப்போ பயிர் வெந்துருச்சு. இப்போ தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம், 2 பல் பூண்டு இதை அரைக்கணுங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கரலாம். இது நல்லா பார்த்திங்கன்னா நைஸாக அரைச்சிக்கரலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். இப்போ பச்சை கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும். இதை நல்லா தனியாக அரைச்சி எடுத்து வச்சதுக்கப்புறமா தக்காளி நார்மல் சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸே ஒரு பழம், அதையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ குழம்பு வந்து தாளிப்பு கொடுத்துர்லாம். எண்ணெய் கொஞ்சம் தேவையான அளவு, நான் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிட்டேங்க. எண்ணெய் காயவும் கடுகு உளுந்து சேர்த்துக்கரலாம். கடுகு உளுந்து, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னா பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கரலாம். ஒரு பச்சை மிளகா அந்த ஃப்ளேவருக்காக ஒன்றே ஒன்று மட்டும் கீறி சேர்த்தாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த தக்காளி சேர்த்துக்கிறலாங்க. ஒன்று ரெண்டாக தான் நான் அரைச்சேன். அது மிக்சியில் அரைபடலை, தண்ணி ஊற்றுனா நல்லா அரைஞ்சிருக்கும். சரி ஒன்று ரெண்டாகவே இருக்கட்டுமேன்னு அதை வதக்குனதுக்கப்புறமா நம்ம வீட்டு மசாலு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறலாங்க. நம்ம குழம்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டிலேயேவும் இந்த கரம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். குட்டி ஸ்பூனில் நல்லா வாசமாக இருக்கும். மட்டன் குழம்பு சுவையில் இருக்கும் இந்த மாதிரி வச்சிங்கன்னா. இப்போ பயிர் வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பயிரை சேர்த்துக்கிறலாங்க. சேர்த்து நமக்கு கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி இல்லாமல் நான் கொஞ்சம் கெட்டியாக தான் வைக்க போகிறேன். அதனால் தண்ணியை சேர்த்து வச்சுக்கிறலாம். தோட்டத்தில் எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் எங்கள் அவ்வாவுங்க தோட்டத்துலேயே பார்த்திங்கன்னா இந்த பச்சை மொச்சையெல்லாம் நட்டிருப்பாங்களா. அப்போ தோட்டத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது பசி எடுத்துருச்சுன்னா தோட்டத்துலேயேவும் சட்டியெல்லாம் அங்கேயே தோட்டத்துலேயே ரூம்பெல்லாம் இருந்துச்சுங்க. அப்போ இது மூடி வச்சு விட்டுறலாங்க. தண்ணி தேவையான அளவு ஊற்றி உப்பு போட்டு நல்லா கொதிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். காயட்டும் குழம்பு அது பாட்டுக்கும். அப்போ அந்த பச்சை மொச்சையை பசி எடுக்கும்போது தோட்டத்தில் வேலை செஞ்சு மதிய சாப்பாடெல்லாம் முடிஞ்சு நைட்டு வரைக்கும் செய்வாங்க இல்லையா. அப்போ பசி எடுத்துச்சுன்னா சரி, இந்த மொச்சையை பிடுங்கி வேக வச்சு உப்பு போட்டு அங்கேயே உரித்து சாப்பிடுவாங்க, சுட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும் பாருங்கள், நல்லாயிருக்கும். அந்த மாதிரி யார் தோட்டத்தில் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், நல்லா குழம்பு காஞ்சு வந்துக்கிட்டு இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதவே நம்ம ஊற்றி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். தேங்காய் ஊற்றாம எனக்கு பசி எடுத்துடுச்சு. சாப்பாடு பழைய சாப்பாடு இருந்துச்சுங்க. அந்த சாப்பாடில் ஊற்றி சாப்பிட்டேன் நான் கொஞ்சம். அந்த பயிரோட ஊற்றி சாப்பிட்டேன். அட்டகாசமாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் ஊற்றுனா அது ஒரு டேஸ்ட்டு, தேங்காய் அரைச்சி ஊற்றாம இந்த மாதிரி சாப்பிடும்போது இது ஒரு டேஸ்ட்டுங்க. இது ஒரு டேஸ்ட் கிடைக்கும், நல்லாயிருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் ஊற்றாம கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு டேஸ்ட் மாதிரி அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காவை அரைச்சி ஊற்றிக்கிறலாம். ஊற்றி ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம காய்ஞ்சாலே போதும். பாருங்கள், அந்த மாதிரி பசி எடுக்கும்போது தோட்டத்தில் இருக்கிற அந்த கிழங்கெல்லாம், அந்த கருணக்கிழங்கு, வெத்தலை வள்ளி கிழங்கு கொடியெல்லாம் இருக்கும் பாருங்கள். அந்த கிழங்கு கொடியில் குட்டி குட்டி கிழங்கா இருக்கும். அந்த கிழங்க பிடுங்கி வேக வச்சு சாப்பிடுவாங்க. இந்த தட்டாங்காய் அது எல்லாமே பசி எடுத்துச்சுன்னா அப்பப்போ பிடுங்கி அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. சுட்டு சாப்பிடுவாங்க. அந்த கிழங்க சுட்டு சாப்பிடுவாங்க. வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. அப்படியெல்லாம் சாப்பிட்ட அனுபவம் உங்களுக்கு இருக்கா என்னான்னு சொல்லுங்கள். குழம்பு பாருங்கள், நல்லா காயட்டுங்க. நல்லா பச்சை வாசம் போகவும் அப்படியே நம்ம இறக்கிடலாம். குழம்பு அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராகவும் நல்லா இந்த தோசைக்கெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது நல்லா இருந்துச்சுங்க. பயிர் குழம்பு, பச்சை மொச்சை பயிர். நீங்கள் ஒரு தடவை வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுத்து நம்ம காளான் குழம்பு வச்சிடலாங்க. காளான் வந்து நம்ம கடையில் வாங்கினது தான், செயற்கை காளான். அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம தாளிக்க வேண்டியது தான். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி ஒரு 2-2.5 ஸ்பூன் ஊற்றிருக்கேங்க. காயவும் கடுகு உளுந்து சேர்த்துக்கரலாம். கடுகு உளுந்து சேர்த்து வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சது அதையுமே சேர்த்துக்கிறலாம். இதுக்குமே பெரிய வெங்காயம் சேர்க்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது குழம்பு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் நான் பெரும்பாலும் சின்ன வெங்காயம் சேர்க்குறது, உடம்புக்கும் நல்லது. இப்போ கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறலாங்க. கருவேப்பிலையை சேர்த்து அப்படியே நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். அந்த பேஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்து நம்ம வதக்கிடலாம். தக்காளி ஒரு பழம் நம்ம அரைச்சி வச்சு அதையும் ஊற்றிக்கிறலாங்க. அரைச்சி ஊற்றும்போது ஒன்று ரெண்டாக தாங்க, அது மிக்சி அரைபடலை, அதனால் ஒன்று ரெண்டாக அரைச்சாச்சு. உங்களுக்கு நைஸாக அரைக்க முடிஞ்சால் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நான் தண்ணி ஊற்றாமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி ஊற்றியாச்சு. இதுவும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம காளான் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாம். அந்த ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்ததை நான் கொஞ்சமாக தாங்க எடுத்துக்கிட்டேன், ஃபுல்லாக எடுக்கலை. எதுக்கு நிறைய வச்சுக்கிட்டு, அளவாக ஒரு நேரம் தானே சாப்பிட போகிறோம். சூடாக சாப்பாடு வச்சு சாப்பிட்டோம், தேங்காய் எதுவுமே ஊற்றாமல். காளான் வதக்குனதுக்கப்புறமா நம்ம வீட்டு மசாலு ஒரு 2 ஸ்பூனு சேர்த்துக்கிறலாம். அதுக்கப்புறமா நம்ம இந்த கரம் மசாலா வீட்டிலையே செஞ்சதுங்க, அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறலாம்.
நல்லா அப்படியேவும் இந்த எண்ணெயிலே நல்லா அந்த மசாலா வதக்குனதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். லேசாக ஒரு பெரட்டை அந்த சூட்லேயே பெரட்டினாலே போதும். இப்போ தண்ணி தேவையான அளவு ஊற்றி அப்படியே காய விடலாங்க. உப்பு எல்லாமே சேர்த்து அட்டகாசமாக இருக்கும் இந்த மாதிரி காளான் குழம்பு. சிம்பிளாக ஒரு 15 நிமிஷத்தில் வச்சிடலாம், கால் மணி நேரத்தில். தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதுவுமே இட்லி, தோசை, சாப்பாடு, சப்பாத்தி, பூரி எல்லாமே நல்லாயிருக்கும். நாங்கள் மதியம் சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சுங்க. காளானெல்லாம் பார்த்திங்கன்னா தோட்டத்தில் இயற்கை காளானெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதிகமாக என்ன கிடைக்காதனால நம்ம செயற்கை காளான் வாங்கி சாப்பிட்றோம் ஆசைக்காக. குழம்பு நல்லா காஞ்சு வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா அப்படியே தக தக தகன்னு காயுது. உப்பு காரம் எல்லாம் பார்த்து எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. பார்த்துக்கோங்க நீங்கள் ஒரு தடவை. தேவைப்பட்டால் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிற வேண்டியதுதான். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. வேணும்னா நம்ம கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போடணும். உப்பு போட்டாச்சு கொஞ்சமாக. ஏன்னா ரொம்பையும் பத்தலைன்னா கூட ரெண்டாவது போட்டுக்கிறலாம். அதிகமாயிருச்சுன்னா நம்ம சாப்பிடவே முடியாதுங்க. சாப்பாட்டுக்கு உப்பு போட்டு குழம்புக்கு உப்பு அதிகமாயிருச்சுன்னா வேஸ்ட் ஆயிரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சூடான சாதத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு முறை இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அட்டகாசமாக இருக்குங்க. வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.